Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் டீ எப்படி பிறந்தாங்க பார்க்க போகிறோம். நிறைய முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? மறக்காமல் இந்த ஒரு டீயை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொட்டின முடியும் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். மெயினாக நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளமே இந்த முடி கொட்டுற பிரச்சனை தாங்க. இந்த முடி எதனால் கொட்டுது? நல்ல டிப்ரெஷன்னால் இருக்கிறதுனால, வயிற்றுக்குள்ளே நிறைய கழிவு சேர்றதுனால, இந்த மாதிரி உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனையால் தாங்க நம்மளுக்கு முடி கொட்டுறதே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம உள்ளுக்கு நல்ல ஒரு மெடிசன் எடுத்துட்டோம்னா வெளியில் வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வராது. நம்ம என்ன தான் ஹேர் ஆயில் வாங்கி தேய்க்கிறது, அப்படி இல்லாட்டி தலைக்கு என்ன தான் நம்ம போட்டாலும், ஷாம்பு வாங்கி போட்டாலும் நம்ம உள்ளுக்கு என்ன கொடுக்குறோன்னு தாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த நெல்லிக்காய் டீ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியில் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவி சேர்த்த பிறகு அது கூடவே ஒரே ஒரு நெல்லிக்காய் துருவி சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காயே பார்த்திங்கனாக்கா அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடித்து கொடுத்தோம்னாக்கா சிலருக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு அது உடம்புக்கு சேராது. இந்த வாத உடம்பு மாதிரிலாம் இருந்தாங்கனாக்கா ரொம்ப கூலிங் ஆக்கி விட்டுரும். அதே மாதிரி நெல்லிக்காயில் வந்து வேறு என்ன ரெடி பண்ணி கொடுத்தாலும் அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். ஆனால் டீ போட்டு குடிச்சு பாருங்கள், இஞ்சியெல்லாம் சேர்த்து குடிக்கிறதுனால சளிக்கு இது மெடிசனாகவே சேருதுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டு குடித்தோம்னாக்கா தொண்டை கரகரன்னு ஆகிடும், ஒரு மாதிரி சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுவே நெல்லிக்காய் டீயாக போட்டு குடிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக அந்த தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உடம்புல செரிமானத்தன்மை கம்மியாக இருந்தாக்கா இந்த டீ மட்டும் போட்டு குடிச்சு பாருங்கள், செரிமான பிரச்சனையும் இருக்காது. இஞ்சியும் துருவி எடுத்தாச்சு, ஒரு நெல்லிக்காயும் துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதை வந்து ரெகுலராகவே குடிக்கலாங்க, சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இது ரெண்டு மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சு அப்படியே குடிச்சிக்கலாம். விருப்பப்பட்டால் லெமன் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து லெமன் சேர்த்தா பிடிக்கும், சிலர்ட்டி அது பிடிக்கலனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி லெமன் சேர்க்கணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா இது கூடவே வந்து ஆஃப் லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து தேன் தாங்க சேர்க்குறேன். தேனுக்கு பதில் நீங்கள் பனங்கற்கண்டு, கருப்பட்டி, அப்படி இல்லைனாக்கா கரும்பு சர்க்கரை, இதை தவிர்த்து வேறு எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நீங்கள் எதுவுமே வேண்டாம்னா கூட வெறுமனே கூட குடிச்சிக்கலாங்க. நம்மளுடைய இதயத்தை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் இருக்கிற கழிவை வெளியேற்றுறதுக்கும் இந்த நெல்லிக்காய் டீ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. நமக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனை சரியானாவே நமக்கு வெளியில் இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் தலைமுடி கொட்டுறது, இந்த ஸ்கின்னெல்லாம் வறண்டு போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சிட்டுலாம் நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. தொடர்ந்து ஒரு 15 நாளாவது குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அவ்வளோதாங்க, நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூடவே நான் ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேங்க. லெமன் வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட்டெல்லாம் உங்கள் தேவைக்கேற்பதாங்க. கண்டிப்பாக ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்க வேண்டாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நமக்கு நெல்லிக்காய் டீ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ரெகுலராகவே நீங்கள் குடிச்சிட்டு வரலாங்க. காலையில் அதுக்கப்புறம் ஈவினிங் ரெண்டு வேளையுமே நீங்கள் மித்த டீயை விட்டுட்டு பால் டீயெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான டீ போட்டு குடிச்சிக்கலாங்க. ரொம்பவே நல்லதுங்க, ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக குடித்தோடனே உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப்.